இந்த பதிவானது உங்கள் கையில் வந்து சேரும் வகையில் இறைவனிடம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இந்த பதிவை நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க இந்த பதிவின் மூலமாக இருக்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்படணும் எந்த விதத்திலும் உங்களுக்கு இனி வாழ்வில் குறைகள் ஏற்படக்கூடாது இறைவன் அருளால் உங்கள் வாழ்வாதாரம் நல்லபடியாக மாறும்ன்றது என்னோட நம்பிக்கை அப்படித்தாங்க நான் இதுநாள் வரையிலும் ஒவ்வொரு பதிவையும் போட்டுக்கிட்டு இருக்கேன் இதே மாதிரி உங்கள் வாழ்க்கையிலும் பல மடங்கு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கலாம் அதுக்கு காரணம் என்னன்னா இந்த பதிவு மட்டும் கிடையாதுங்க உங்கள் முயற்சி உங்களுடைய எல்லா விதத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்திக்கிட்டு இந்த பதிவை பார்த்து எப்படியெல்லாம் இருக்கணும் எதெல்லாம் செய்யலாம் நேரம் எப்படி இருக்குது அப்படின்ற ஒரு தகவல் உங்களுக்கு வரும்பொழுது அதை பயன்படுத்தி நீங்கள் உங்களை வந்து மாற்றிக்கிட்டதோட விளைவு தான் எல்லா விதத்திலும் உங்களுக்கு சரியான அமைப்பு இது நாள் வரையில் ஏற்பட்டிருக்குன்னு எனக்கு நீங்கள் கமெண்டில் போட்டிருக்கீங்க எல்லாருமே அதான் சொல்கிறீங்க உங்களோட பதிவானது எனக்கு வந்து சரியாக அமையக்கூடியதாக இருக்குது நீங்கள் சொல்லும் விதம் எங்களுக்கு சரியாக இருக்குது எல்லா விதத்திலும் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு உங்களோட பதிவின் மூலமாக என் வாழ்க்கையில் கொஞ்ச நாள் நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லைங்களா இது தாங்க எனக்கும் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷமிக்க ஒரு காலமாக இருக்குது ஏன்னா நான் ஒருத்தவங்களுக்கு சொல்லி அந்த பலன் மூலமாக உங்கள் வாழ்வாதாரம் மாறுது உங்களுக்கு எல்லா விதத்திலும் சரியான அமைப்பு ஏற்படுதுன்னு அது இறைவன் செயல்தாங்க என் மூலமாக இறைவன் உங்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்த சொல்கிறாருன்னு நினச்சிக்கோங்க அது நான் எனக்கு சொன்னதை நான் உங்களுக்கு கடத்திட்டேன் அவ்வளோதான் நான் உங்களுக்கு சொல்கிறேன் இப்படி இருக்குங்க இந்த நேரமானது இப்படி இருக்குது இதில் நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையை சரியாக அமைச்சிக்கணும்னு நினச்சிங்கன்னா இதெல்லாம் செய்யாதீங்க இதெல்லாம் செய்யுங்க இப்படி மாறிடும் நான் சொல்கிறேன் அதை நீங்கள் செயல்படுத்துறீங்க இல்லைங்களா அதுவும் இறைவன் செயல் உங்களை இப்படியெல்லாம் செய்யுங்க அப்படின்னு அவர் செய்ய வச்சு உங்களை ஒரு மாறுதல் ஏற்படுத்தி உங்கள் மனசை நிம்மதியாக்குறார் முதல்ல உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பார் அதுக்கப்புறம் இப்படியெல்லாம் இருந்தீங்கன்னா வாழ்வாதாரம் மாறும் அப்படிங்கிற உங்களை முயற்சி பண்ண வைக்கிறார் இது எல்லாமே கடவுள் சித்தம் தாங்க உங்கள் குணம் என்ன உங்களுக்கு பலகீனம் என்ன பலம் என்ன அப்படிங்கிற சில விஷயங்களை புரிதலை உங்களுக்கு உங்களோட திறமை என்னன்னு கூட உங்களுக்கு தெரிய வைக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா இறைவன் செயல் அப்படி இருக்கும் பொழுது எல்லாமே மாறுதலாக மாறுவதற்கு இந்த ஒரு பதிவானது உங்கள் வீட்டை தேடி வருதுங்க நல்ல உள்ளங்கள் படைத்த உங்கள் அனைவருக்கும் இந்த பதிவின் மூலமாக பல மாற்றங்கள் ஏற்பட்டு வாழ்க்கையில் முன்னேற்றங்களுக்காக இந்த பதிவு இருக்குதுன்னா அதுதான் எனக்கு ஒரு சந்தோஷம் கொடுக்கக்கூடிய விஷயமா இருக்குது இந்த பதிவில் நாம் பார்க்கக்கூடிய ராசி எந்த ராசிக்குன்னு பார்க்கும் பொழுது மீன ராசிக்கு மீன ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாமே சுப நிகழ்ச்சிகள் நடைபெறக்கூடிய காலம்தாங்க சுப பலன்கள் இருக்குது எல்லா விதத்திலும் மாற்றங்கள் பட்ட பாடுகளுக்கு எல்லாமே பலன் தரக்கூடிய காலம் இது தாங்க என்னங்க இப்படி சொல்கிறீங்கண்ணா ஏழரை சென்னையில் இருக்கிற நீங்கள் வந்து இப்போ வந்து இப்படி சொல்கிறீங்களே அப்படின்றீங்களா சனி இல்லாத பொழுது மட்டும் இன்னும் நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருந்தீங்களா இல்லை இல்லை அன்னைக்கும் கஷ்டம் தானே ஆனால் இப்போ நீங்கள் கஷ்டப்பட மாட்டீங்க இதை நான் உறுதியாகவே சொல்லுவேங்க ஏன்னா ஏழரை சனியில் கஷ்டப்படக்கூடியவர்கள் மீனராசி கிடையவே கிடையாது காரணம் என்னென்னா உங்களுடைய குணமானது ஒரு இயல்பாக பார்க்கும் பொழுது எல்லா விதத்திலும் இனிமையானவர்களாக செயல்படுவதால் உங்களுக்கு பிரச்சனையே இருக்காதுங்க ஏன்னா சனி பகவான் என்னக்கூடியவர் வந்து நியாயத்திற்கு உட்பட்டவர் அப்படி இருக்கும் பொழுது ஒரு நியாயமானவர்கள் ஒரு எளிமையானவர்களை வந்து அவ்வளோ பாதகம்லாம் பாதகமெலாம் மாட்டாருங்க கொஞ்சம் தேவையில்லாத வேலை செய்யறது தேவையில்லாத சிந்திக்கிறது அந்த மாதிரியான சிலருக்கு தான் வந்து பிரச்சனைகள் இருக்கும் அது கூட பெரிய பிரச்சனைகள் வராது மீனராசியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடைபெறக்கூடிய காலம்தாங்க அதுவும் உங்களுக்கு வந்து விரையச்சனியில் பொழுது கொஞ்சம் பிரச்சனை இருந்திருக்கலாம் கொஞ்சம் வந்து மீனராசிக்கும் அந்த சிக்கல்களை சந்திச்சிருக்கலாம் மன அழுத்தத்தை சந்திச்சிருக்கலாம் உடல் ரீதியான பிரச்சனைகளை சந்திச்சிருக்கலாம் சிலருக்கு வந்து ரொம்ப பயம் கூட வரும் பதட்டம் பயம் என்ன பண்ண போகிறோம் நமக்கு இப்பயே எப்படி இருக்க இன்னும் வரக்கூடிய காலங்கள் ஏழரை வருஷமாச்சு இன்னும் எவ்வளோ கஷ்டம் கிடைக்குமோ அப்படிங்கிற பதட்டத்தோடு இருந்தீங்க இல்லைங்களா இப்போ அப்படி கிடையாது இப்போ சனிக்கு வந்த பிறகு ஒரு மாறுதல் இருக்கும் அதனால் இப்போ உங்களுக்கு பெரும்பாலும் கஷ்டமான சூழ்நிலை கிடையாதுங்க அதை நல்லா புரிஞ்சுக்கணும் சனி பகவானால் உங்களுக்கு பிரச்சனை கிடையாது ஏன்னா இதற்கு முன்னாடியே நீங்கள் நிறைய கஷ்டங்களை நிறைய இடத்துல வந்து சிக்கல்களையும் அனுபவித்து வந்தாலும் எல்லா இடத்திலும் நேர்மையாக இருந்திருக்குறீங்க எந்த வித கெடுதலும் மற்றவர்கள் நினைச்சது கிடையாது மீனராசியை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா மற்றவங்க வாழணும்னு என்ன இவங்க வேணால் கஷ்டப்பட்டிருப்பாங்க ஆனால் இவங்க வாழணும்னு மற்றவங்களை கஷ்டப்படுத்தினதே கிடையாது அதுதான் மீனராசியின் இயல்பான குணம் மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய குணம் இதெல்லாம் உங்களுக்கு எப்படி வருதுன்னு பார்த்திங்கன்னா உங்கள் ராசிநாதன் குரு பகவான் அப்படி இருக்கும் பொழுது மீனராசிக்காரர்கள் அப்படி தான் இருப்பாங்க மெழுகுவத்தி போல் மற்றவங்களுக்கு ஒளியை கொடுத்து தன்னைத்தானே உருக்கி கொள்ளக்கூடியவர்களாகத்தான் இது நாள் வரைக்கும் இருந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு சனி பகவான் நிச்சயமாக கெடுப்பலன் கொடுக்க மாட்டாருங்க இந்த புரிதலோடு தான் நீங்கள் உங்களுடைய பயணங்களை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கணும் பயந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன் அடுத்த கட்ட நகர்வு நமக்கு சரியாக இருக்காது நம்ம அடுத்தது என்ன செய்ய போகிறோங்கிற புரிதலே இருக்காது எந்த விதத்திலும் நாம் கெட்டு போகணும்னு சொல்லிட்டு எந்த கிரகங்களும் நமக்கு கொடுத்ததே கிடையாது பலன் நம்மளாக எதா செய்யறதாங்க அதனால் கொஞ்சம் நிதானத்தோடு இருந்தால் மட்டும் போதும் எது செய்கிறோம் எது செய்யக்கூடாதுங்கிற தெளிவு இருந்தாலே போதும் எந்த கிரகமும் நமக்கு பாதகங்களை விளைவிக்காது அப்படியே இருந்தாலும் அது பெரிய வந்து கஷ்டத்தை ஏற்படுத்தாது ரொம்ப பெரிய கஷ்டப்படுறங்க எல்லாத்தையும் விட்டுட்டங்க தொழிலை விட்டுட்டங்க எல்லாம் இல்லைங்க கையில் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவானால் அது நடந்தது கிடையாது உங்களால் தான் நீங்கள் பண்ணியிருக்கீங்க அதுக்கு மேலே சனி பகவான் கூட சேர்ந்து கொஞ்சம் தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணி விட்டுருவார் நம்ம சரியாக இருந்தோம்னா சனி பகவானும் சரியாகவே இருந்துருவார் அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க தேக ஆரோக்கியம் முதல்ல ஏற்படுது இதுதாங்க ரொம்ப முக்கியமாக வேணுன்றது ஏன்னா இப்போ ஜென்மசனியில் இருக்கும் பொழுது உடல் உபாதைகள் அடிக்கடிக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கும் ஆனால் குரு பகவான் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை நன்றாக இருக்க வைக்க அவர் எல்லா விதத்திலும் உங்களுக்கு பலன் தரார் அப்போ தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தாலே பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை ஜென்மசனியை கண்டு நம்ம அஞ்சவே தேவையில்லைன்னு கூட நீங்கள் நினச்சிக்கலாம் இப்போ பார்த்தீங்கன்னா தொழிலாக உங்களுக்கு சரியான அமைப்பு ஏற்படும் உங்களுடைய இலக்குகளை அடைய சரியான நேரம் எதுன்னு பார்த்தாலும் இது தான் இங்கே ஒரு லட்சியம் வச்சுருப்பீங்க இதெல்லாம் பிளான் பண்ணி வச்சுருப்பீங்க இது செய்யணும் அது செய்யணுன்ட்டு அத்தனையும் சரியாக நடக்கணும்னு முடிவு பண்ணிங்கன்னா இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோ மாறுதல்கள் நிச்சயமாக இருக்குதுங்க ஆனால் ஒன்றுத்தில் கவனம் வேணும் என்ன தான் நம்ம வந்து சனி பகவானை பார்த்து பயப்பட வேணும்னு சொன்னாலும் கவனத்தோடு இருக்கணும் எதுக்குன்னு பார்த்திங்கன்னா ஏழரைச்சனையில் இருக்கிற வரைக்கும் நம்ம கவனமாக இருக்கணும் அதையே அதிகமாக செலவு பண்ணணும் அதையே நம்ம தேவையில்லாமல் பண்ணணுங்கிற எண்ணங்கள் ஏற்படணும் மீனராசிக்கு குறிப்பாக எண்ணங்கள் ஏற்படணும் ஏன்னா மீனராசிக்காரர்கள் மற்றவங்களுக்காக செலவு பண்ணுறதுல தாராளமாக பண்ணிடுவாங்க எடுத்து கொடுக்குறதுலாம் வல்லல் அவங்க தான் அந்தளவுக்கு டக்கு டக்குன்னு எல்லாருக்கும் இதை செய்யுங்க அதை செய்யுங்க அதை பண்ணுங்கள் அவங்களாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் உங்களுக்கு உறுதியாக இயல்பாகவே இருந்துக்கிட்டு இருக்கும் அதனால தான் நீங்கள் பண விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம் கூட அதுதான் ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை பார்த்தீங்கன்னாக்கா ஏழரை சரியில் ஜென்மசனியாக இருந்தாலும் விரயம் ஏற்படுவதற்கு சில வாய்ப்புகள் இருக்கிறது நம்ம கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கணும் ஆனால் குரு நல்ல அமைப்பில் இருக்கிறதுனால அந்த செலவே கூட எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல செலவுகளாக மாறக்கூட வாய்ப்புகள் இருக்குது சுபச்செலவாக மாறும் ஏதாவது வீடு கட்டுறது வீடு வாங்குறது இடம் வாங்குவது குழந்தைகளுக்கு திருமணம் பண்ணுவது இல்லை நீங்களே திருமணம் பண்ணிக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் சுப காரியங்களாக இருக்கக்கூடியதால் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய பாக்கியம் இருக்குதுங்க அதே போல் செவ்வாய் பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க நிறைய திருப்பு முனைகள் இப்போ வந்து சேரக்கூடிய பாக்கியம் இருக்குது நிறைய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு எல்லாம் இப்போ இப்படியே நேராக போயிட்ருக்கோம் ஒரு ரூட்டு இல்லை அப்படின்றவங்க கூட திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாறுதல் கிடைக்கும் நல்ல ஒரு பாதை அமையக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாதுங்க மீனராசியை பொறுத்தவரையிலும் கவலை கொள்ளாமல் இருப்பது உங்களுக்கு நல்லது நீங்கள் கவலை இல்லாமல் இருந்தீங்கனாலே பிரச்சனை வராதுங்க ஐயோப்பா பயமா பயமாக இருக்கே அப்படின்னு ஒரு பயந்துட்டாலோ இல்லை கவலைப்பட்டுட்டீங்கனாலோ பிரச்சனைகள் உங்களை தேடி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா செவ்வாயும் உங்களுக்கு நல்ல அமைப்பில் தான் இருக்கார் கவலைப்பட வேண்டிய அவசியத்தில் இல்லை அப்போ உங்கள் ராசிநாதனும் உங்களுக்கு சப்போர்ட்டு செவ்வாய் பகவானும் சப்போர்ட்டு செவ்வாய் வந்து நிறைய நன்மைகளை செய்வாருங்க பொதுவாகவே சொல்லுவாங்க செவ்வாயா அப்படியா இப்படியான்னு பேசிக்குவாங்க அப்படியெல்லாம் கிடையாதுங்க செவ்வாய் பகவான் வந்து நிறைய நன்மைகளை எல்லோருக்குமே செய்யக்கூடியவர் யாருன்னு பார்த்தா செவ்வாயும் ஒருவர் தான் நல்ல கிரகம்தான் அவர் வந்து நமக்கு சாதகமாக நல்ல அமைப்பில் மட்டும் இருந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க கடன் ஃபர்ஸ்ட் குறஞ்சிரும் ரெண்டாவது சொத்து சேரும் செவ்வாய் சரியாக இருந்தால் மட்டும்தாங்க பூமி நமக்கு வந்து சொந்தமாக மாறும் அதனாலதான் செவ்வாயும் நமக்கு உற்ற துணையாக இருக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுவாங்க நல்ல பெரியவங்களெல்லாம் எல்லாம் கேட்டு பாருங்க அவங்க எல்லாம் சொல்லக்கூடிய விஷயம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சியை மட்டும் பார்க்க மாட்டாங்க அவங்களாம் செவ்வாய் பெயர்ச்சியும் பார்ப்பாங்க இப்போ செவ்வாய் எப்படி இருக்கு நான் இடம் வாங்கலாமா வீடு கட்டலாமா அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு இது ஆதி காலத்திலிருந்து வருது இது வந்து பூமிக்கு சொந்தமான ஒரு கிரகம் பூமிக்காரகன்னு கூட சொல்லுவாங்க அதனால தான் சொல்கிறேன் இப்போ செவ்வாய் உங்களுக்கு எல்லா விதத்திலும் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்கிறாருங்க அதே போல் சூரியனும் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் சூரியனும் உங்களுக்கான உரிய அமைப்பு தராரு தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்குறார் தொழில் மாற்றத்தை ஏற்படுத்திக்கலாம் இப்போ மாற்றலாமான்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா வேணான்னா அதே லைனில் போய்கிட்டே இருங்க மாற்றிக்கலாம் எனக்கு இது சரியாக இருக்குது அப்படிங்கிற தெளிவோடு தைரியமாக கரெக்டாக முடிவு எடுத்திங்கன்னா நீங்கள் தைரியமாக தொழிலை மாற்றிக்கிட்டு உங்கள் தொழிலை முன்னேறி போகலாம் தப்பு கிடையாது ஏன்னா ஏழரை சென்னையில் பொழுது எதுவும் செய்யாதீங்கன்னு தான் சொல்லுவாங்க ஆனால் கரெக்டான ஒரு சொல்யூஷன் கிடைக்கிது அந்த இடம் நமக்கு டர்ன் பாயிண்ட் இருக்குன்னா நீங்கள் மாற்றிக்கலாம் தப்பு கிடையாது ஆனால் அதில் போய்ட்டு இனிமேல் நான் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் லாபம் எடுக்கணும்னா அது தேவையில்லாதது இந்த நேரத்துக்கு அது தேவையில்லை இருந்தாலும் உங்களுக்கு முயற்சி பலன் தரக்கூடியதாக இருந்தால் இடமாற்றம் வேலை மாற்றம் குடும்பத்தில் இருந்து வேறு வீடு போகிறது அந்த மாதிரியான மாற்றங்கள் வந்துச்சுனாக்கா தாராளமாக மாற்றிக்கிறதுல தப்பு கிடையாது இதனால் வரையிலும் இருந்து வந்த நிறைய சவால்களை எல்லாம் சாதாரண விஷயமா மாற்றிகிட்டு வந்தீங்க இல்லைங்களா அந்த சாதாரண விஷயங்கள் தான் இப்போ உங்களுக்கு பல நல்ல பலனாக கொடுக்க ஆரம்பிச்சிருக்குங்க எல்லா விதத்திலும் மாறுதல்கள் கிடைக்கக்கூடிய காலம்தான் தொட்டது எல்லாம் துளங்கும் தைரியமாக இறங்கி செய்யலாம் நினைச்ச காரியங்கள் எல்லாம் வெற்றி கிடைக்கும் மனசில் ஒன்றே ஒன்று வச்சுக்கணும் ஏழு சனியில் பயப்படுறவங்களா இருந்தால் வச்சுக்கலாம் இல்லைனா அவங்க பாட்டு அவங்க கடமையை செஞ்சுட்டு போயிட்டே இருங்க மனதில் ஒன்றே ஒன்று ஏழ்ற சென்னையில் இருக்கும் பொருளாதார ரீதியாக நம்ம கண்ணுங்க அர்த்தமாக இருக்கணும் இன்னொன்று பேசும் பொழுது கவனமாக இருக்கணும் அவ்வளோதான் இந்த ரெண்டுத்தையும் மட்டும் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டே நகர்ந்தீங்கன்னா அந்த வாழ்ப்பை வாழ்க்கை பயணமானது உங்களுக்கு நிரந்தரமாக நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குதுங்க புதன் பகவானும் உங்களுக்கு சப்போர்ட் தாங்க தப்பு கிடையாதுங்க இது வந்து பண விஷயத்துல எல்லாம் சாதகமாக தான் இருக்கார் பணம் உங்களுக்கு சரியான அமைப்பில் வரக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கு புதன் பகவானும் கொடுக்குறாரு அதே போல் நிறைய யோசித்து செய்யக்கூடிய சில விஷயங்களாக உங்களுக்கு எல்லா விதத்திலும் யோசனைகளை கொடுத்துக்கிட்டே இருப்பார் எடுத்தங்கவுதம் இப்போ முடிவு பண்ணவே மாட்டீங்க யோசிப்பீங்க சரியாக இருக்குமா தப்பாக இருக்குமான்னு சொல்லிவிட்டு பல முறை யோசிக்கும் பொழுது தவறு நடக்காமல் அந்த இடத்த கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டு போகிறதுக்கு நிறைய வந்து உங்களுக்கு ஆதரவாக இருக்கும் மனசுக்கு பட்டதை செய்ய மாட்டீங்க சிந்தித்து செயல்படக்கூடியதாக இந்த காலம் இருக்குதுங்க நல்ல காலம் தாங்க கேது பகவான் தான் கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாத அமைப்பில் இருக்காருங்க இதனால் என்ன பிரச்சனை வரும் அப்படின்னு பார்க்குறீங்களா உடல் ரீதியான பிரச்சனைகள் ஏதாவது வரா மாதிரி இருந்தால் உடனடியாக மருத்துவரை பார்த்துருங்க ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல தான் இருக்கார் அவர் உடல் அமைப்புக்கள்லாம் வந்து எல்லாம் சரி பண்ணுறாரு இருந்தாலும் சனி பகவானும் ஜென்மசனியில் இருக்கார் நம்ம டக்குன்னு ஒரு எதா பிரச்சனைன்னா அலட்சியப்படுத்தக்கூடாது கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க பெரிய விஷயமா ஆக்கிக்காமல் ஒரு நாளில் முடிய வேண்டியதாக பத்து நாள் வரைக்கும் இழுத்து வழிகளை அனுபவித்து நம்ம கஷ்டப்படணும்னு அவசியம் கிடையாது வழியை அமு அனுபவிக்கணும்னு அவசியமே இல்லை ஒரு தீர்வு இருக்குன்னா அதை நம்ம உடனடியாக பார்த்துக்கணும் அதனால் மருத்துவரை உடனடியாக பாருங்கள் ஒரு சின்ன ஒரு மருந்து சாப்பிட்டா கூட சரியாக போய்டும் அந்த வழியை நம்ம பல நாட்கள் கடத்திக்கிட்டு அந்த வழியோடு நம்ம வாழணும்னு அவசியம் இல்லை அதை தான் நான் தெளிவாக சொல்ல வரேன் யார் ஒருத்தவங்களும் வழியோடு வாழணும்னு அவசியம் கிடையாதுங்க நாம் முடிவு பண்ணால் அந்த வழியை நம்மக்கிட்ட இருந்து துரத்து விட்டுருலாம் அது எந்த வழியாக இருந்தாலும் சரி நம்ம தான் அதுக்கு மனசை தான் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும் அதே போல் சில முக்கிய முடிவுகளை தெளிவாக எடுக்கணும் எது செய்யணும் எது செய்யக்கூடாதுங்கிற விஷயத்தில் புரிதலோடு இருந்தால் நமக்கு பெரிய பாதிப்புகள் எந்த பிரச்சனையுமே கிடையாது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி பண கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்கணுங்க அதே போல் எதாவது கொடுக்குறீங்க வாங்குறீங்கன்னா இல்லை வாங்குறதா இருந்தாலும் கரெக்டாக பேசிக்கோங்க கொடுக்குறதா இருந்தாலும் கரெக்டாக பேசிக்கணும் ஏன்னா கொடுக்கும் பொழுது ஒன்று சொல்லி உங்கக்கிட்ட கொடுத்துட்டு நாளே வந்து வேறு சொல்லி உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது கேது சரியில்லாததுனால பகை வளர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது கேது நமக்கு சரியில்லைன்னா அதுதான் நடக்கும் எப்படியாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும் யார் மூலமாவது ஒரு பகை வளர்ந்துக்கிட்டே இருக்கும் அது உறவுகளாக இருக்கலாம் நண்பர்களாக இருக்கலாம் பக்கத்து வீட்டுக்காரங்களாக கூட இருக்கலாம் ஏற்ற வீட்டுக்காரங்களா யாருன்னே நமக்கு தெரியாது நம்ம ட்ராவல் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது கூட பக்கத்தில் உட்காந்துருக்குறவங்களால கூட நமக்கு பிரச்சனை வரலாம் ஏன்னா கேது சரியில்லைன்னா அப்படி தான் இருப்பாங்க கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும் கூட பழகக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களோட நிதானமாக பழகிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் எந்த விஷயம் வீட்டு விஷயத்த சொல்கிறது வீட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்லுவது பிஸ்னஸை பற்றி பேசுறது பொருளாதாரத்தை பற்றி பேசுகிறதுன்னு சொல்லிவிட்டு எந்தவித தேவையில்லாத தேவையில்லாத பேசுகிறத ஃபஸ்ட்டு நிறுத்திக்கோங்க இந்த ஏழரை சனி முடிகிற வரைக்குமே பேச்சில் மிக மிக கவனமாக இருக்கணும் முடிந்த வரையிலும் எல்லா இடங்களிலும் மௌனமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க பிரச்சனையாக வராதுங்க நம்ம ஏதாவது பேச தாங்க அதை வச்சு தாங்க நம்மகிட்ட நிறைய பேர் பிரச்சனைக்கே வருவாங்க அமைதியாக தான் இருந்து பாருங்களா அங்கே உங்களுக்கு மதிப்பு மரியாதையே கூடும் ஃபஸ்ட்டு பேசிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு மரியாதை கிடையாதுங்க இந்த உலகத்தில் பேசாமல் முகத்தை உம்முன்னு வச்சுருக்கிறவங்களுக்கு தான் இன்றைக்கி மரியாதையாக இருக்குது அதனால் கொஞ்சம் அப்படி இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள் வேறு வழி இல்லை ஆனால் ராகு உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க ராகு வந்து ஒரு தாழ்வு மனப்பான்மையெல்லாம் அடித்து விரட்டிடுவார் உங்கள் மனசுக்குள்ளே ஒரு தாழ்வாக இருக்கும் என்ன இப்படி நமக்கு பிரச்சனை இருக்கே நமக்கு உடம்பு இப்படி இருக்கே நம்மளால் எதுவும் செய்ய முடியலையே அப்படிங்கிற வருத்தங்கள் இருந்தாலும் அந்த தாழ்வு மனப்பான்மையை ராகு பகவான் வந்து உங்கள் கிட்டே இருந்து போயிட வச்சுருவார் தைரியத்தை கொடுப்பார் அடுத்து என்ன செய்யலாங்கிற எண்ணத்தை ஏற்படுத்துகிறார் இதெல்லாம் ராகு உங்களுக்கு கொடுக்கக்கூடிய நல்ல பலன் தாங்க ராகு சரியாக இருந்தால் பொருளாதாரத்தில் மாற்றம் ஏற்படுங்க பொருளாதாரம் சிறந்து விளங்கக்கூடியது எந்த பிரச்சனையும் எப்படி இருந்தாலும் பொருளாதாரம் மட்டும் நமக்கு கரெக்டாக இருந்துச்சுன்னா பெரும்பாலான பிரச்சனைகளை நம்ம நடலாம் ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம் பொருளாதாரமே பிரச்சனைன்னு தான் எதையுமே நம்மளால் செய்ய முடியாமல் போயிடும் அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பண வரவெல்லாம் நல்லா அற்புதமாக கொடுப்பாரு திடீர் பண வரவு திடீர் சந்தோஷம் இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய காலமாக தாங்க இருக்குது நல்லது நடக்கக்கூடிய காலந்தான் கவனமாக இருந்தால் மட்டும் போதும் மிகவும் கவனமாக இருக்கணும் அவ்வளோதான் சனி பகவான் ஏழரை சனியில் இருக்குது தான் நான் என்ன பண்ணணும் அந்த அந்த ஹோமம் பண்ணணுமா இந்த பரிகாரம் பண்ணணுமா அதெல்லாம் எதுவுமே தேவையில்ல ரொம்ப கவனமாக இருங்க பேச வேண்டிய இடத்துல நிதானமாக பேசுங்க எதை செய்யணும் அதை மட்டும் செய்யுங்க தேவையில்லாததுக்கு ஆசைப்படாதீங்க நிறைய விஷயங்களை மனக்கட்டுப்பாடோடு நீங்கள் இந்த காலத்தை மட்டும் கடத்துனீங்கனாலே போதுங்க எந்த பரிகாரமும் தேவையில்லை எதுவுமே தேவையில்லை முடிஞ்சால் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் ஹனுமன் வழிபாடு பண்ணுங்கள் விநாயகர் வழிபாடு பண்ணுங்கள் சிவாலயங்களுக்கு செல்லுங்கள் அவ்வளோதாங்க உங்களுக்கு வேறு எந்த விதம் தேவையில்லாத பரிகாரங்கள்லாம் தேவையில்லை முடிஞ்சால் ரெண்டு தி தீபம் நெய் தீபம் ஏற்றி வைங்க இல்லை மனசார பிரார்த்தனை பண்ணுங்கள் மனதார பிரார்த்தனை பண்ணுங்கள் எக்ஸசைஸ் பண்ணுங்கள் வாக்கிங் போங்க நிறைய பாட்டு நல்ல நல்ல பாட்டு கேளுங்கள் மனசை சந்தோஷமாக வச்சுக்கோங்க இந்த காலம் உங்களுக்கு நல்ல அற்புத காலமாகவே நீங்கள் இந்த காலத்தை கடத்திடலாம் எந்த விதத்திலும் பயம் இல்லாமல் நீங்கள் சந்தோஷமாக வாழக்கூடிய அமைப்பை இறைவன் உங்களுக்கு கொடுத்துருவாருங்க நவகிரகங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிடும் அதனால் இதெல்லாம் நினச்சி குழப்பிக்கிட்டு மனசை போட்டு கஷ்டப்படுத்திக்கிட்டு சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் ஏழச்சனையால் நம்மளுக்கு பிரச்சனை வந்துடுச்சுன்னா அதை ஆக்காமல் இருந்தீங்கனாலே போதும் இந்த சின்ன பிரச்சனையை எப்படி சரி பண்ணணுன்னு முயற்சி பண்ணுங்கள் அதுவாக சரியாயிடும் நீங்கள் எதுவுமே பண்ணலைனாலும் அது சரியாயிடும் அதனால் இப்போ இருக்கக்கூடிய காலத்தை கனிவாக எடுத்துகிட்டு போகிறது உங்கள் கையில் மட்டும்தாங்க இருக்குது